இரக்கத்தை பத்தி தான் பேசுறாங்க. உங்க அல்லாஹ் மாதிரி இல்லை எங்க இயேசு, நாங்க மனிதர்களை ரொம்ப நேசிக்கிறவங்க, இறைவன் காபிர்களை எல்லாம் விரும்ப மாட்டான், அல்லாஹ்னு யாரை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் அல்லாஹ் பழிக்கிறான். இறைவன் என்று தன்னை சொல்லி இருக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளாத மக்களை பழிப்பது இறைவனுடைய தகுதியை பறைசாற்றுது. அதையெல்லாம் கொச்சையா சொன்னாங்களே. பைபிள்ல பாருங்க, மத்தேயு அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? ஒரு சம்பவம். ஒரு பொம்பளை, கானான் தேசத்தை சேர்ந்த ஒரு பொம்பளை, ஒரு ஸ்திரீ தன்னுடைய பொம்பளை தன்னுடைய பிள்ளைக்கு உடம்பு முடியலையேன்னு இயேசுட்ட வராரு. இவர் எப்படியாவது ரட்சிங்க, எங்களுக்கு கிருபை செய்யுங்க அப்படின்னு தேடி வராரு. உலகத்தையெல்லாம் ரட்சிக்கத்தான் கர்த்தர் வந்திருக்கிறாருன்னு சொல்றீங்கல்ல, அப்படிதானே நீங்க நம்புறீங்க? அப்போ இந்த குழந்தைக்கு, இந்த பிள்ளைக்கு அவர் வந்து இஸ்ரவேல் அல்லாதவர்கள், இஸ்ரவேல் சமுதாயத்தை சேராத கானான் தேசத்தை சேர்ந்த ஒரு பொம்பளை தன்னுடைய குழந்தைக்கு உடம்பு முடியவில்லை, கடவுள் ரட்சிக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு இயேசுவை தேடி வர்றாரு. உலகத்தையெல்லாம் ரட்சிக்க வந்த கர்த்தர் என்ன செஞ்சிருக்கணும்? ரட்சித்திருக்கணும். அவருக்குரிய பிராயச்சித்தத்தை, அந்த பரிகாரத்தை சொல்லி இருக்கணும். ஆனா என்ன சொன்னார் தெரியுமா? நான் இஸ்ரவேலர்களுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், இஸ்ரவேல் அல்லாத கண்ட கண்ட நாய்களுக்கு நான் அனுப்பப்படவில்லைங்கிறார். அப்படியே பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்ன? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. என் பிள்ளைங்க இஸ்ரவேலர்கள், அவங்களுக்கு தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அப்பத்தை, என்னுடைய சொந்த பிள்ளைகளுக்கு, இஸ்ரவேல் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அப்பத்தை இஸ்ரவேல் அல்லாத நாய்க்குட்டிகளான உங்களுக்கு நான் போடுவேனா? முடியாது, போ, துரத்தி விடுறாரு. அந்த பொம்பளை பின்னாலேயே வந்துகிட்டு இருக்குது, எப்படியாவது ரட்சியுங்கள் ரட்சியுங்கள், இயேசுவே இயேசுவே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு. இது மத்தேயு அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி ரெண்டுல இருந்து சொல்லப்பட்டிருக்குது.
அவர்கள் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே சொன்னார்கள், மேற்கோள் காண்பித்தார்கள். அங்கே ஆண்டவர் ஒரு பெண்ணை பார்த்து நாய் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னார்கள். நாய்க்குட்டி அந்த அந்த இடத்துல அப்படி சொல்லும் போது நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு பெண் வருகிறாள். அந்த பெண்ணுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வதற்காக அங்கே ஒரு பரீட்சையை வைத்தார். அங்கே பரீட்சை வைக்கும் பொழுது காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்தில் அனுப்பப்பட்டேனே என்று மற்றபடியல்ல என்று சொல்லிவிட்டு அவர் அவர் காரியத்தை சொல்லும் போது அவள் அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொன்னாள். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல என்று ஒரு பழமொழியை சொன்னபோது அவள் தன்னை தாழ்த்தி, மெய்தான் ஆண்டவரே, பிள்ளைகளின் சிந்துகிற அப்பத்தை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி அவள் அங்கே தன்னை தாழ்த்தினதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த இடத்திலே கர்த்தர் அவருக்கு அற்புதம் செய்யாமல் போகவில்லை. நீ நாய் என்று சொல்லிவிட்டு அவள் போய்விடவில்லை. அந்த பெண்ணுக்கு மனம் இறங்கி அங்கே அற்புதங்களை செய்துவிட்டு அந்த பெண்ணுக்கு விரும்புகிறபடி அவருடைய அற்புதங்களை நடத்திவிட்டு தான் போனார் என்பதை மறந்து போகக்கூடாது.
அதே போல அந்த நாய் இஸ்ரவேலர்கள் அல்லாத மக்களை எல்லாம் கர்த்தர் வந்து நாயின்னு சொல்றாரு. ஜாதி வரி பிடிச்ச அலை அலைந்தவராகத்தான் இயேசுவை பைபிள் சித்தரிக்கிறது. அதிலிருந்தே பைபிள் இறைவேதம் இல்லை என்பதை நம்ம நிரூபிச்சோம். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் தான் அவன் அந்த குழந்தைக்கு நிவாரணம் பார்க்கறதுக்கு போயிட்டாரா இல்லையா? அற்புதம் செய்ய போயிட்டாரா இல்லையா? எப்ப போனாரு? தன்னை நாயினம் என்று அந்த பெண் ஒப்புக்கொண்டதற்கு பிறகுதான் போனாரு. இதுதான் உலக உலகத்தையெல்லாம் ரட்சிக்க வந்த கர்த்தரின் நிலையா? இதுதான் இரக்கமா? தன்னை நாயினம் என்று ஒரு பெண்மணி ஒப்புக்கொண்டதற்கு பிறகுதான் ரட்சிப்பார் என்றால் இது என்ன கிருபை, இது என்ன அற்புதம், இது என்ன கடவுளுடைய இரக்கத்தை வெளிப்படுத்தும்?
இவர்கள் இன்னும் சொல்றாங்க, பெண்ணை நாய் என்று சொல்ற போது இருக்குது என்று சொன்னால் நீங்கள் இன்னும் நீங்கள் ஹதீஸிலே சில வசனங்களை நீங்கள் வாசிக்க முடியும்.
ஆம், முஸ்லிம் எட்நூத்தி எண்பத்தி ஆறுல பாத்தீங்கன்னா ஆயிஷா அலி அவர்கள் எங்களிடம் தொழுகையை முறி முறிக்கக்கூடியவை எது என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள் பெண்களும் கழுதைகளும் என்று பதிலளித்தோம். அதற்கு ஆயிஷா அவர்கள் பெண்கள் என தீய பிராணிகளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அல்லாவின் தூதர் தொழுது கொண்டு இருக்கும்போது நான் ஜனாசாவை பின்பற்றாமல் சாரி அல்லாவின் தூதர் அவர்கள் தொழுது கொண்டு இருக்கும்போது அவர்களுக்கு முன்னால் நாள் ஜனாசாவை போன்று குறுக்கு வாக்கில் படுத்துக் கொண்டிருப்பேன் என்று கூறினார்கள். அதே போல முஸ்லிம் எட்நூத்தி எண்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா ஆயிஷா அவர்- அவர்கள் அருகில் நாயும் கழுதையும் பெண்ணும் அஹ், தொழுகையை முறித்துவிடும் என்று பேசப்பட்டது. அதை கேட்ட ஆயிஷா அவர்கள் பெண்ணாகிய எங்களை கழுதைகளுக்கும் நாய்களுக்கும் ஒப்பாக்கி விட்டீர்களே என்றார்கள்.
சரி, போதும். இவங்களுடைய காரியம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அங்கே கழுதை, நாய், பெண்கள் இவையெல்லாம் வந்ததென்றால் முடிந்து போய்விட்டது என்கிற ஒரு கருத்து அங்கே பதிவு செய்யப்படுகிறது.
நபிகள் நாயகத்துடைய மனைவி பெண்களை பற்றி சொல்லும் பொழுது கழுதையுடன் ஒப்பிட்டு விட்டீர்களே, தொழுகையில கழுதையும் சென்றால் பெண்ணும் சென்றால் தொழுகை முறிந்துவிடும் என்று சொல்லப்பட்டது, பெண்களை கழுதையோடு ஒப்பிட்டு மிருகத்தோடு ஒப்பிட்டு விட்டீர்களே அப்படின்னு சொன்னார். இதோட இவர் நிறுத்தி இருந்தார்னா அவர் சரிதான், ஏதோ கேள்வி கேட்டிருக்காருன்னு எடுத்துக்கலாம். அதை சொல்லிட்டு அடுத்த ஒரு செய்தியை சொல்றாரு. அந்த செய்தியே அவர் கேட்ட கேள்விக்கு பதிலாக இருக்கிறது, தெரிந்து கொண்ட வேண்டுமென்றே கேட்கிறார். அடுத்த என்ன செய்தியை சொல்றார்? நபிகள் நாயகத்தின் முன்னால் நான் ஜனாசாவை போல படுத்திருந்தேன், அவர்கள் தொழுதார்கள். என்ன வருது அங்க, என்ன செய்தி? நபிகள் நாயகம் காலத்துல, நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு சில பேர் இப்படி பேசிக்கிட்டாங்க, கழுதையோடு கழுதை முன்னாடி குறுக்க போனாலும் பொம்பளை போனாலும் தொழுகை முறிஞ்சிரும் பேசிக்கிட்டாங்க. அந்த செய்தி ஆயிஷா நாயகி கிடைக்குது. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அது எப்படிப்பா முறியும்? பொம்பளை முன்னாடி படுத்துக்கிறதா முடியுமா? நான் நபிகள் பொம்பளை தானே, நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி படுத்திருந்தேனே, தொழுகை முறிஞ்சிச்சா என்று நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதிலாக வருகிறது. பதிலையும் சொல்லிவிட்டு கேள்வி கேட்கிற மகா அறிவாளிகள் உலகத்திலேயே இந்த ஐபிஎஸ் ஐபிஎஸ்சியை தவிர உலகத்தில் வேறு எங்கும் தேடி பார்க்க முடியாது.